மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும். நான் நிரோஷா.
அப்புறம் நிரோஷா, இன்னைக்கு என்ன அரசியல்ல?
பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. பொதுவா வந்து அரசியல்ல நிறைய விஷயங்கள் நடக்கும், நிறைய கலவரம் நடக்கும், கட்சிக்காக அடிச்சுப்பாங்க, தேர்தல்ல அடிச்சுப்பாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஆனா பாத்தீங்கன்னா அரசியல்வாதிகளால ஒரு சில பிரச்சனைகள் வந்து இருக்கும். அதுலயும் வந்து நிறைய கட்சி என்ன பண்றாங்க அப்படின்னா விமர்சனத்துக்காகவே நிறைய விஷயம் பேசுறது, நிறைய நடவடிக்கைகள் பண்றது, இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில அதிமுக ஏற்கனவே வந்து அரசல் புரசலா பல குழப்பங்கள், பல உட்கட்சி பூசல்கள், பல விவகாரங்கள் இருக்கு. அந்த வகையில அதிமுக பிரமுகர் ஒருத்தர் என்ன பண்ணிருக்காருன்னா, பெண்கள் கிட்ட அவமரியாதையா நடந்து தொடப்பத்தால அடி வாங்கியிருக்காரு. அதுதான் இப்ப ரொம்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. என்ன விஷயம் அது?
இது அதிமுக வந்து ரொம்பவே வெட்கப்பட வேண்டிய விஷயம்.
ம்.
நேற்று தினத்துல தமிழ்நாடு முழுக்க இதை பத்தி தான் பேச்சுகள் அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
ஏன்னா இவங்க வந்து அதிமுக வந்து பாத்தீங்கன்னா இந்த அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல யார் அந்த சார் அப்படின்ற மாதிரி கேள்விகள் எழுப்பிட்டே இருந்தாங்க.
ம். ஆமா. ம்.
யார் அந்த சார், யார் அந்த சார் கேள்விகள் எழுப்பும் போதே அவங்க கட்சிக்குள்ளேயே பல சார்கள்லாம் வெளியே வராங்க.
ம். ஆமா.
இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அண்ணா நகர்ல வந்து ஒரு சிறுமியை வந்து பாலியல் வன்கொடுமை செய்ததுக்கு வந்து அதிமுக வட்ட செயலாளர் என்ன பண்ணியிருக்காரு, கட்ட பஞ்சாயத்து பண்ணியிருக்காரு, அதுவும் வெளிப்பட்டது.
சிறுமி, ஆமா.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து தன்னுடைய வீட்டுல வாடகை இருந்த பெண்களுக்கே பாலியல் துன்புறுத்தல் கொடுத்து அந்த மேற்கு ஒன்றிய இணை செயலாளர் அவரும் வந்து என்ன பண்ணியிருக்காரு, வெளியே வந்திருக்காரு. அதிமுக நிறைய சார்கள்லாம் ஒளிஞ்சிட்டு இருக்காங்க.
இருக்காங்க.
ஏன்னா பொள்ளாச்சி விவகாரத்தில் எடுத்து பாத்தீங்கன்னா நிறைய சார்கள் அதிமுக இருந்திருக்காங்க. ஆனா அதெல்லாம் மறந்துட்டு யார் அந்த சார், யார் அந்த சார் கேள்விகள் மேல கேள்விகள் எழுப்பும்போது ஒவ்வொரு சாரும் அதிமுக இருந்தே வெளிப்படுறாங்க.
ம்.
அந்த விவகாரத்துல தான் நேற்று தினத்துல பாத்தீங்கன்னா குன்றத்தூர்ல எம்ஜிஆர் மன்ற ஒன்றிய இணை செயலாளர் அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, பொன்னம்பலம் அவர் தான் வந்து என்ன பண்ணியிருக்காரு, இந்த சேட்டைகள்லாம் பண்ணியிருக்காரு.
ம். ம்.
என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தன்னுடைய வீட்டுல வந்து வாடகை விட்டுருக்காரு ஒரு ரெண்டு பெண்களுக்கு.
ம். ம்.
அந்த வீட்டு வாடகையில இருக்கும்போது அந்த பெண்களுக்கு என்ன பண்ணியிருக்காரு, ஹவுஸ் ஓனர்ன்ற முறையில போய் அவங்களுக்கு வந்து ரொம்ப இடைஞ்சல் கொடுத்திருக்காரு, பாலியல் வன்கொடுமை எல்லாம் கொடுத்திருக்காரு.
ம்.
சார் அந்த பெண்கள் வந்து என்ன பண்ணிருக்காங்க, சரி ஹவுஸ் ஓனரு ஆரம்பத்துல ஹவுஸ் ஓனர் இப்படிதான் பண்றாருன்னு சொல்லிட்டு சகிச்சிருந்திருக்காங்க. சரி இவரு ரொம்ப ஓவரா போறாரு, எதுக்கு நம்ம இவர் வீட்டுல இருக்கணும், அதனால நம்ம என்ன பண்ணலாம், வீடை காலி பண்ணி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடை காலி பண்ணி போயிட்டு இருக்காங்க.
ம்.
ஆனா இவர் என்ன பண்ணிருக்காரு, போன் பண்ணி டார்ச்சர் பண்ணிருக்காரு, ஆபாசமா பேசுறது, ஆபாசமான படங்கள்லாம் அனுப்புறது.
ம்.
கடைசியில அவங்க வீட்டுக்கே போயிட்டு இருக்காரு. கடைசியில என்ன பண்ணிருக்காங்க, அந்த ரெண்டு பெண்களை இவர் டார்ச்சர் தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு தொடப்பக்கட்டையை எடுத்துன்னு போயிட்டு என்ன பண்ணிருக்காங்க, நல்லா வச்சு செஞ்சிருக்காங்க.
ம். அடிச்சிருக்காங்க.
இது வந்து ரொம்ப கேவலமான ஒரு விஷயம், அசிங்கப்பட விஷயம். அதிமுக வந்து தலையில துண்டை போட்டு வக்காஞ்சிட்டு அசிங்கப்படுற ஒரு விஷயமா தான் இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு அதிமுக பிரமுகர், ஒரு ஒன்றிய இணை செயலாளர் துணிகரமா போயிட்டு தன்னுடைய அந்த பெண்களுக்கு வந்து இந்த அளவுக்கு பாலியல் துன்புறுத்தல் கொடுத்திருக்காருன்னா அவர் எந்த அளவுக்கு இப்படி இருந்திருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்க வேண்டியது இருக்கு.
ம்.
ஆனா அந்த பெண்கள் ரெண்டு பேருக்கு வந்து உண்மையிலேயே ரொம்ப பாராட்டணும்.
நன்றி.
ஏன்னா வந்து அந்த சுச்சுவேஷன் வந்து கையாண்டிருக்காங்கல்ல தைரியமா.
ம்.
ஒரு சில பெண்கள் என்ன பண்ணுவாங்க, பயந்து போயிடுவாங்க, ஐயோ இவர் கட்சியில இருக்காரு, இவர் வேற மாதிரி நம்மள எதுனா செஞ்சிருவாரு அப்படின்னு ஒரு பயம் இல்லாம துணிஞ்சு அந்த கட்சிக்காரரை தொடப்பக்கட்டால வெளுத்து வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம்.
ஆமா. ம்.
அந்த அளவுக்கு வந்து தைரியமா செயல்பட்டிருக்காங்க அந்த பெண்கள். அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு என்ன பண்ணிருக்காங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. சார் இது மாதிரி வந்து இவர் எங்க வீட்டு ஹவுஸ் ஓனரா இருந்திருக்காரு, அதனால இவர் வந்து பாலியல் தொந்தரவுலாம் கொடுக்குறாரு, என்ன ஏதுன்னு கேளுங்க சார், நாங்க வந்து எங்களால முடிஞ்சதை நாங்க பண்ணிட்டோம், தற்காப்புக்காக நாங்க பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இப்பதான் வந்து பெண்களுக்கு கடுமையான சட்டங்கள் பாதுகாக்கிறதான பெண்களுக்கு பாதுகாப்பு சட்டம் கடுமையா நம்ம முதல்வர் வந்து நிறைவேற்றுறாரு.
ம்.
ஸோ அந்த சட்டங்கள்லாம் அவர் மேல பாஞ்சு அவர் என்ன பண்ணியிருக்காங்க, அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதிமுகல சார்கள் நிறைய ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. இப்பதான் ஒருத்தர் ஒருத்தரா என்ன பண்றாங்க, வெளியே வராங்க. ஸோ இன்னும் அதிமுக கேட்டுக்கொண்டிருக்கிற சார்கள் வந்து இன்னும் வெளியே வருவாங்க அதிமுகலன்னு.
ம்.
ஸோ அதிமுக காரங்க தலை குனிஞ்சு வெக்கப்பட வேண்டிய ஒரு விஷயத்த இன்னைக்கு நடந்திருக்குன்னா அது பெரிய விஷயமாவே இருக்கு. ஸோ இது போல இன்னும் நிறைய சார்கள் வெளியே வருவாங்க அதிமுகல இருந்து அப்படின்றோம் எல்லாரும் வெயிட் பண்றோம்.
ஸோ அதிமுக பிரமுகர் செஞ்சிருக்கிறது வந்து ஒரு வாய் வழியாவோ இல்லாம வீடியோ ஆதாரத்தோட வந்து நிரூபணம் ஆயிருக்கு. ஸோ இதுக்கு அவங்க என்ன பதில் சொல்ல போறாங்க அப்படின்றத நம்ம இன்னும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ நம்ம வந்துட்டு சீமானை பத்தி தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தோம். ஒரு வார காலமா அவரோட பேச்சுகள், அவருடைய சர்ச்சைகள் நிறைய இருந்துச்சு. ஸோ நம்ம பேசிக்கிட்டே இருந்தோம். இன்னைக்காவது அவரை பத்தி பேசாம இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கும் போது நம்ம நினைக்கிறோம். ஆனா அதுக்கு அவரு வந்து வழி கொடுக்க மாட்டார். அடுத்த பிரச்சனை, ஒரு பிரச்சனை முடியறதுக்குள்ள அடுத்த பிரச்சனை வந்து மாட்டிக்கிறாரு. ஸோ அந்த வகையில ஏதோ ஒரு பணத்தை ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி கொளத்தூர் மணின்றவர் சொல்லியிருக்காராம். ஸோ அது என்ன விஷயம்?
ஆமா, அதாவது சீமானுடைய அவதூறுகள் பேச்சுகள் வந்து நாளுக்கு நாள் என்ன பண்றதுக்கு வளர்ந்துட்டே தான் இருக்கிற கண்டி அவர் ஒளிஞ்ச பாடு இல்லை.
ம். அதிகரிக்குது. ஆமா. ம்.
நான் எப்படின்னா இப்படிதான்ப்பா இருப்பேன், நான் வந்து டெய்லி அவதூறா தான் பேசுவேன், என் மேலதான் நீங்க கேஸ் எடுக்க மாட்டீங்களா, கேஸ் போட மாட்டீங்களா, என்ன அரெஸ்ட் பண்ண மாட்டீங்களா, அந்த ஒரு தைரியத்துல என்ன பண்றாரு அண்ணன் வந்து என்ன பண்றாரு, டெய்லி எதனா ஒண்ணு சொல்லிட்டு இருக்காரு.
ம். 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 ம்.
நேற்று தினத்துல கூட பாத்தீங்கன்னா கனிமொழி அக்காவை வந்து ஜாதி ரீதியா வந்து என்ன பண்ணிருக்காரு, தாக்கியிருக்காரு.
ம். ம். ம்.
கலைஞர் வந்து ரொம்ப அவதூறா பேசியிருக்காரு. சோ இதெல்லாம் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா நிறைய சேமிச்சு வச்சிருக்காங்க. அண்ணன் பேசுற எல்லா ரெக்கார்டும் என்ன பண்றாங்க, சேமிச்சு வச்சிருக்காங்க, என்னைக்குனா ஒரு நாள் வந்து உதவும் அப்படின்றதுக்காக.
ம்.
சோ அந்த வகையில நீங்க பாத்தீங்கன்னா தேசிய தலைவர் பிரபாகரனோட இணைஞ்சு போட்டோ எடுத்தார்ல, அந்த போட்டோ வந்து ஃபேக்குன்னு சொல்லிட்டு சங்ககிரி ராஜ்குமார் இயக்குனர் வந்து என்ன பண்ணாரு, ஓப்பனா சொல்லிட்டாரு, சீமான் வந்து போர்ஜிரி வேலை பண்றாரு, அந்த போட்டோ வந்து முழுக்க முழுக்க எடிட் பண்ணி கொடுத்ததே நான் தான்.
ஆமா. ம். ஆமா. ஆமா. ம். ம்.
உண்மையிலேயே வந்து பாத்தீங்கன்னா தலைவர் பிரபாகரன் கூட ஒரு போட்டோ எடுக்கவே இல்லை, இந்த போட்டோவை எடிட் பண்ணி தர சொல்லி சொன்னாங்க, நான் செஞ்சு கொடுத்தேன், இதை வச்சு அவர் நிறைய அரசியல் செஞ்சுட்டாரு, சம்பாதிச்சுட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. சோ இந்த விவகாரம் இப்படியே போயிட்டு இருக்கும்போது ஆதாரத்தை கேட்டாரு, யாருங்க ஆதாரம் கொடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாரு. அப்புறம் வந்து பிரபாகரனுடைய அண்ணன் மகன் கார்த்திக் மனோகர்கிட்ட கேட்கும்போது அவரு ஒரு விஷயம் சொன்னாரு, சீமான் வந்ததெல்லாம் உண்மைதாங்க, ஆனா போட்டோலாம் எடுத்த மாதிரி இல்ல, ஆமக்கறி சாப்பிட்ட மாதிரிலாம் இல்ல, இது என்னை விட நீங்க வந்து ஒளிப்பதிவாளர் சந்தோஷ், அந்த ஆவணப்படம் எடுக்க வந்த சந்தோஷம் வந்து நீங்க கேட்டீங்கன்னா இன்னும் நிறைய விஷயங்கள் வெளியே வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு இன்ட்டு ஒண்ணு கொடுத்துட்டு போனார்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சந்தோஷ் அவர்கள், ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் அவர்கள் வந்து ஊடகங்கள்ல தோன்றி நிறைய பேட்டிகள் கொடுக்கும்போது இது ரொம்ப பேசும் பொருளா இருந்தது. என்னப்பா இது ஒரு சின்ன புள்ளியில ஆரம்பிச்சது இவ்வளவு பெருசு வந்து நிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவரு நிறைய தகவல்கள், திடுக்கிடும் தகவல்கள்லாம் சொன்னாரு.
ம். ம்.
சீமான் மேல அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை வச்சாரு. 2009க்கு அப்புறம் சீமான் அவர்கள் எந்த அளவுக்கு வந்து விடுதலை புலிகளை வச்சு சம்பாதிச்சிருக்காரு, அரசியல் செஞ்சிருக்காரு, வளர்ந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு விஷயம் சொல்லியிருந்தார்.
ம்.
குறிப்பா ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு, கரும்புலின்னு ஒருத்தர் வந்து கொண்டு வந்து நிப்பாட்டிட்டு kolathur mani அது மாதிரி ஆதரவாளர்கள்லாம் வந்து லட்சக்கணக்கில் அவர் வந்து ஏமாத்திருக்காரு. நான் ஆரம்பத்திலேயே சொன்ன வேண்டான்னு, ஆனா kolathur mani என்னெல்லாம் வந்து என்ன பண்ணாரு, அதை நம்பி சீமானை நம்பி நிறைய பணங்களை கொடுத்து ஏமாந்துட்டாரு.
ம்.
இது kolathur mani எனக்கே தெரியும், அவரு உன் வாயை திறந்தாருன்னா அவரு அது அவரே சொல்லும் அப்படின்னு அவருக்கே தெரியும், அவர் வாயை திறந்தாருன்னா இதுல உண்மை வெளிப்படும் சொல்லிட்டு அவர் ஒரு இன்ட்டு கொடுத்து இப்ப கடைசியா kolathur mani என்ன சொல்லியிருக்காருன்னா, சந்தோஷ் சொல்றதெல்லாம் 100% இது உண்மைதாங்க.
ம். ம்.
நாங்க சீமானை வந்து எந்த அளவுக்கு நம்பணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து சினிமாக்காக வந்த மாதிரிலாம் இல்ல, உணர்வாளர்கள் மாதிரியே வந்தாரு. தான் விடுதலை புலி அப்படின்ற மாதிரி அவர் வந்தாரு. மேடைகள்ல பேசினாரு, தலைவர் பிரபாகரனை பத்தி பேசினாரு, விடுதலை புலிகள் இயக்கத்தை பத்தி பேசினாரு, அவங்க செய்யற போரை பத்தி பேசினாரு, நியாயமான கோரிக்கைகளை பத்தி பேசினாரு. சோ ஒரு உண்மையால வந்து விடுதலை புலி ஆதரவாளர் தான், போராளி தான் அப்படின்னு நினைச்சுதான் நாங்க என்ன பண்ணோம், அவரை நம்பணும். கரும்புலின்னு ஒருத்தரை கொண்டு வந்து நிப்பாட்டும் போது கூட சந்தோஷ் வந்து எவ்வளவு சொன்னாரு, இவர் வேண்டாம், இவர் ஃபேக் ஆகுற மாதிரி இருக்கு, அது மாதிரிலாம் யாருமே இல்லை.
ம்.
ஆனா சீமான் அவர்கள் முழுக்க முழுக்க வந்து எங்களை நம்புற மாதிரி சொன்னாரு. அதனால நாங்க லட்சக்கணக்கில் அவர்கிட்ட பணம் கொடுத்தோம். ஆனா கடைசியில வந்து அவரும் வந்து ஏமாத்திட்டு போயிட்டாரு. இதை வந்து நாங்க வந்து 100% சந்தோஷ் சொல்றது உண்மைதான். நாங்க சீமானை நம்பி ஏமாந்து பல லட்சம் ரூபாய் நாங்களும் இழந்திருக்கோம். எங்களுடைய பேச்சை கேட்டு நிறைய பேர் என்ன பண்ணிருக்காங்க, இழந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி அவர் ஒரு ஓப்பன் டாக் கொடுத்திருந்தாரு. ஆனா இருந்தாலும் நிறைய பேர் கோரிக்கை வைக்கிறாங்க, சீமான் இந்த அளவுக்கு வந்து அவதூறா பேசுறாரு, பெரியார ஒரு பக்கம் பேசுறாரு, தேசிய தலைவர் பிரபாகரனை பத்தி பேசுறாரு, ஒரு பக்கம் மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதியை பத்தி பேசுறாரு, கனிமொழி எம்பியை பத்தி பேசுறாரு, முதல்வர் ஸ்டாலின் குடும்பத்தை பத்தி பேசுறாரு.
ம். ஆமா.
என்னதான் அவர் மேல நடவடிக்கை எடுக்காம இந்த அளவுக்கு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்காங்க. அதாவது பெரியாரை வைத்து அரசியல் செய்யக்கூடிய இரண்டு பெரிய கட்சிகள் அதிமுக, திமுக. இதுல திமுக வந்து எதிர்க்க மாற்றாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து ஒரு சுயநலத்தோட இருக்காங்க. 2026 சீமான் அவர்கள் நம்மளோட கூட்டணி வருவாரு அப்படின்ற ஒரு சுயநலத்துல இருக்காங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவருடைய தலைவர் ஜெயலலிதா பத்தி ரொம்பவே அவதூறா பேசுற பாஜக கூட இப்ப கூட்டணி வைக்கிறதுக்கு என்ன பண்றாங்க, பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க.
ம்.
சோ அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஒண்ணுமே இல்லாம இருக்காங்க.
ம்.
சோ அவங்க பேசாம இருக்கிறது கூட நியாயமா இருக்கு.
ம்.
ஆனா திமுக பேசாம இருக்கிறதுக்கு என்ன காரணம்? ஆனா அவங்க வந்து என்ன பண்றாங்க, பெரியாரை தன்னுடைய தலைவரை ஏத்துக்கிட்டாங்க. ஆனா இது வரைக்கும் அவங்க வந்து இந்த நடவடிக்கை எடுக்கலையே அப்படின்னு. ஏங்க பாமகவே வந்து என்ன பண்ணிட்டாங்க, பேச கண்டிச்சு ஆரம்பிச்சிட்டாங்க. சீமானை வந்து என்ன பண்றாங்க, கண்டிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா திமுக ஏங்க என்ன பேச மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி குரல்கள் நிறைய எழுப்பப்பட்டது. அது அந்த வகையில பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம முதல்வர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மரியாதை தெரியாதவங்களுக்கு கேட்டா நம்ம மரியாதை கொடுக்க தேவையில்ல அப்படின்ற மாதிரி சிம்பிளா சொல்லிட்டு போயிட்டாரு.
ம்.
ஆனாலும் நிறைய பேர் பெரியார் ஆதரவாளர்களும் சரி திமுகவும் சரி என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இருங்க, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் முடியட்டும், 5ஆம் தேதி எலெக்ஷன், 8ஆம் தேதி ரிசல்ட் வந்தோடனே பாருங்க அவருக்கு செய்ய போற சம்பவம் சிறப்பா இருக்கும், அவருக்கு நடக்க போற சம்பவம் வந்து சிறப்பா இருக்கும், எல்லாம் காத்துருங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க.
ம். ம். ம்.
என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்பவே ஆக்ஷன் எடுத்துட்டோம்னு வச்சுங்களேன், இங்க பாருங்க, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல திமுக தான் நிக்குது, எதிர்கட்சிகள் யாருமே நிக்கல, நாங்களும் நிக்கிறோம். ஆனா எங்களை வந்து பழி வாங்குற எண்ணத்துக்காக அவங்க வந்து எதிர்த்து அரசியல் செய்யக்கூடாது, எதிர்த்து தேர்தலில் நிக்க கூடாதுன்ற ஒரு எண்ணத்துக்காக எங்க தலைவர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை கிளப்பி போட்டுருவாங்க.
ஆமா.
அதுதான் பேசும் பொருளாவே இருக்கும்.
ம். ம்.
அப்ப சீமான் வந்து பெரிய தலைவர் மாரி ஆயிடுவாரு, அவரெல்லாம் ஒண்ணுமே இல்லாம ஆக்கணும். இப்ப நம்ம எதனா கையை வச்சோம் எதனா செஞ்சோம்னா அவர் வந்து அதை தான் பத்தி பேசணும் கட்டி அவர் பேசுனதை யாரும் பேச மாட்டாங்க, மறந்துடுவாங்க.
ம்.
ஆனால் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் முடிட்டோம், அப்ப செய்யற சம்பவம் சிறப்பா இருக்கும், எல்லா பெரியார் ஆதரவாளர்களுக்கும் அது பெரிய ட்ரீட்டாவே இருக்கும் அப்படின்ற மாதிரி திமுக சைட்ல இருந்து ஒரு விஷயங்கள் வந்திருக்காங்க.
ம்.
நம்ம நிறைய பேர் என்ன பண்றாங்க சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே எல்லாரும் என்ன பண்றாங்க, இதுக்காக தான் வெயிட் பண்றாங்க. kolathur mani கூட என்ன சொல்றாருன்னா, கொஞ்சம் பொறுமையா இருங்க, எலெக்ஷன் முடிட்டோம், அதுக்கப்புறம் அவருக்கு இருக்கு சம்பவம். இப்ப பெரியார் மண்ணிலேயே போயிட்டு அவர் அடி மேல அடி வாங்கிட்டு இருக்காரு, இன்னும் அடி வாங்குவாரு, அதனால பொறுமையா இருங்க அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் பொறுமை காத்துட்டு இருக்காங்க.
ம்.
ஆனாலும் சீமான் இதை வந்து ரொம்பவே பிளஸ்ஸா எடுத்துக்கிட்டு நிறைய வார்த்தைகள் மேல வார்த்தை விடுறாரு. அவர் மேல நிறைய அலிகேஷன் இருக்கு, வழக்குகள் இருக்கு, எல்லாத்துக்கும் கூடிய விரைவில் அவர் பதில் சொல்லும் காலம் வரும்.
கண்டிப்பா சீமானோட இந்த பேச்சு எந்த அளவுக்கு கொண்டு போய் முடிய போகுது அப்படின்றது தேர்தல் முடிஞ்ச உடனே வந்து கண்டிப்பா தெரிஞ்சிரும். ஸோ பார்க்கலாம் தொடர்ந்து அரசியல் களத்துல என்ன நடக்குது அப்படின்னு. ஓகே, ஸோ அதிமுக அப்படின்னு ஒண்ணு எனக்கு இன்னொரு விஷயம் ஞாபகம் வருது. எடப்பாடி பழனிசாமி கொஞ்ச நாளா எந்த விஷயத்துக்கும் குரல் கொடுக்காம இருந்தாரு, வாய் திறக்காம இருந்தாரு. இப்ப வந்துட்டு ஆல்ரெடி வக்பு வாரிய சட்டத்தோட அந்த இஷ்யூஸ் நிறைய போயிட்டு தான் இருக்கு. இப்ப அவர் வந்துட்டு இதை வந்து நிறுத்தணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு போல. ஸோ அது என்ன விஷயம்?
இதெல்லாமே நாடகம் தாங்க.
ம்.
அதாவது இந்த கனிம வள திருத்த சட்ட மசோதா இருக்குல்ல, அதுல வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஆதரவு தெரிவிச்சாங்க நாடாளுமன்றத்துல.
ஆமா. ம். ம்.
சட்டமன்றத்துல வந்து என்ன பண்ணாங்கன்னா எதிர்த்தாங்க.
ம்.
சோ இந்த விவகாரம் வந்து நான் அங்க அடிக்கிற மாதிரி நாங்க வந்து அணைச்சிக்கிறேன், இங்க அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி தான்.
ம்.
நாடாளுமன்றத்துல வக்பு வாரியம் இருக்குல்ல, அதுல கொஞ்சம் சட்டத்தை திருத்தலாம் அப்படின்ற மாதிரி.
ம். ம்.
என்ன திருத்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இஸ்லாமிய பெண்களை உள்ள கொண்டு வருது, இஸ்லாமியல் அல்லாதவர்களை 2 பேர் உள்ள கொண்டு வருது.
ம். ம்.
இதை தவிர்த்து வக்பு வாரிய சொத்துக்கள்லாம் இருக்குல்ல, இதை வந்து மாவட்ட ஆட்சியர் கண்ட்ரோல்லையும் நீதிமன்ற கண்ட்ரோல்லையும் என்ன பண்ண கொடுத்துடணும். இப்ப வந்து என்னன்னா, இப்ப உங்களுக்கு வக்பு வாரிய சொத்து இருக்குதுன்னு வச்சுங்களேன், அந்த சொத்து வந்து என்ன பண்ணலாம், திடீர்னு வந்து என்ன பண்ணலாம், மாவட்ட ஆட்சியர் வந்து என்ன பண்ணலாம், கவர்மெண்ட்டுக்கோ இல்ல தனிநபருக்கோ என்ன பண்ணலாம், அது வந்து எழுதி வைக்கலாம்.
ம். ம்.
அந்த அளவுக்கு அந்த உரிமை கொடுக்கிறது.
ம்.
இந்த மாதிரி திருத்த சட்ட மசோதா என்ன பண்ணாங்க, கொண்டு வந்தாங்க. அப்பெல்லாம் அதிமுக எங்க இருந்தது, என்ன பண்ணுச்சு, மிச்சர் சாப்பிட்டு இருந்தாங்களா இல்ல என்ன கூல்ட்ரிங்க் சாப்பிட்டு இருந்தாங்களா என்ன இதுன்னு தெரியல. ஆனா இப்போ வந்து என்ன சொல்றாங்கன்னா, வக்ஃபு வாரிய சட்டத்தை வந்து கொண்டு வராதீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
ம்.
இதுல வந்து இது சட்டத்தை கொண்டு வரும்போது நிறைய நம்ம எதிர்கட்சி இந்தியா கூட்டணி எதிர்கட்சி தலைவர்களை எதிர்த்தாங்க. அப்போ வந்து என்ன பண்ணாங்கன்னா, இது வந்து நாடாளுமன்ற கூட்டுக்குழுக்கு அனுப்புறோம் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணாங்க, வெரிஃபை பண்ணட்டும் அப்படின்ற மாதிரி அனுப்பிட்டாங்க. அதுல எதிர்கட்சியில இருந்து ஆர் ராசா போன்றவர்கள் என்ன பண்ணாங்க, கலந்து கொண்டாங்க. ஆனா இருந்தாலும் எதிர்கட்சிகளோட கருத்துக்களை பாஜக வந்து ஏத்துக்கவே இல்லை. அந்த கருத்துக்கள்லாம் வந்து சோ ஒரு சும்மா ஒரு டிராமா தானே, கூட்டுக்குழுக்கு அனுப்புறதெல்லாம் வந்து ஒரு சும்மா கண் துடைப்புகள் தான்.
ம். ஆமா. ம்.
அங்க எதிர்கட்சிகள் முன்வைத்த கருத்துக்கள்லாம் வந்து செவி கொடுத்து கேட்ட மாதிரி தெரியல.
ம்.
அதுவும் இல்லாம 655 பக்கங்களை கொடுத்து ஒரே நைட்ல நீங்க வந்து என்ன பண்ண படிச்சுட்டு கருத்து சொல்லணும் அப்படின்னு சொன்னா எப்படி சொல்ல முடியும்?
ம். எப்படி முடியும்? ஆமா.
அட்லீஸ்ட் ஒரு 10 பக்கம் 20 பக்கம் 30 பக்கம்னா கூட பரவாயில்ல, 655 பக்கங்களை கொடுத்துட்டு ஒரே நைட்ல வந்து நீங்க படிச்சுட்டு வந்து மறுநாள் வந்து நீங்க வந்து நாடாளுமன்றத்தில் சொல்லுங்க அப்படின்னா யாராலும் சொல்ல முடியாது.
ம். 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 ஆமா.
அந்த விவகாரத்துல அந்த அளவுக்கு வந்து என்ன பண்ணாங்கன்னா பாஜக வந்து நெருக்கடி கொடுத்தாங்க இந்த சட்டத்தை வந்து கொண்டு வர்றதுக்கு. ஆனாலும் எதிர்கட்சி எம்பிக்கள் என்ன பண்ணாங்கன்னா, நிச்சயமா இந்த சட்டத்தை கொண்டு வரது நாங்க அலோவ் பண்ண மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ம்.
இப்போ நம்ம தமிழ்நாட்டுல அதிமுக என்ன பண்ணிருக்காங்கன்னா, வக்பு வாரிய சட்டத்துக்கு வந்து ஆதரவா பேசியிருக்காங்க. அதாவது எப்படின்னா, நான் வந்து ரொம்ப கடுமையா வந்து நான் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கல, அப்படியே போற போக்குல லேசா அந்த தென்றல் காற்று வீசும்ல அது மாதிரி லேசா கண்டனங்களை தெரிவிச்சிருக்காரு.
ம். லேசா. ம். ம். ம்.
இதெல்லாம் கொண்டு வராதீங்க சார், எங்க இஸ்லாமிய மக்கள் சிறுபான்மை மக்கள்லாம் ரொம்ப பாவம், அவங்களுக்கெல்லாம் இதுவா இருக்கும், ஆனாலும் நீங்க கொண்டு வராதீங்க. ரொம்ப ஆஷால ஃபோர்ஸ் எல்லாம் இல்ல, சைலண்டா, அதாவது ஏய் அப்படின்னு சொல்றது ஏய் அப்படின்னு சொல்றது வித்தியாசம் இருக்குல்ல, அந்த மாதிரி என்ன பண்ணிருக்காரு எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணிருக்காரு, தன்னுடைய கண்டங்களை வந்து முன்வைத்திருக்காரு.
ம். ஆமா.
ஆனா இதை யாரும் நம்புற மாதிரி தெரியல. அதிமுக இருக்கிற சிறுபான்மையினர் அணியிலே இதை நம்புற மாதிரி இல்லை. ஏன்னா வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதான்றது வந்து வக்பு வாரியத்துக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து எதிரா இருக்கும், எந்த அளவுக்கு வந்து வக்பு வாரியத்தை வந்து அழிக்கும், இஸ்லாமிய சொத்துக்களை வந்து அழிக்கும் அப்படின்றது வந்து அவங்களுக்கே நல்லா தெரியும். அதனால வந்து அதிமுக சிறுபான்மையினர் ஓட்டை வாங்குறதுக்காக இந்த கபடு நாடகம் ஆடுறது, எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி தெரிவிக்குது அப்படின்றதான் நிதர்சனமான உண்மையா இருக்கு.
ம். ம்.
உண்மையிலே இவங்களுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கணும், சிறுபான்மையினர் மக்களுக்கு வந்து ஆதரவா இருக்கணும் அப்படின்னா போராட்டத்தை அறிவிங்க, கண்டனங்களை அறிவிங்க. போய் எதுக்கும் நீங்க போராட்டம் பண்றீங்கல்ல, போய் இதுக்கும் போராட்டம் பண்ணுங்க. சிறுபான்மை மக்களை கூட்டி என்ன பண்ணுங்க, மத்திய அரசுக்கோ பாஜக அரசுக்கோ எதிராக நிக்குங்க, நில்லு போராடுங்க, மறியல் பண்ணுங்க, எல்லாமே செய்யுங்க. ஆனா அதெல்லாம் நான் பண்ண மாட்டோம், கண்டன அறிக்கையை மட்டும் கொடுப்போம், ஆனா வந்து சாஃப்டா தான் கொடுப்போம், ரொம்ப ஆஷாலாம் கொடுக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி தான் இதுல தெள்ள தெளிவா இருக்கு. சோ எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய சுயநலத்துக்காக, தன்னுடைய தேர்தல் ஆதாயத்துக்காக, தன்னுடைய அரசியல் ஆதாயத்துக்காக சிறுபான்மையினர் மக்கள் ஓட்டு செதறக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த அறிக்கையை சொல்லியிருக்காரு. ஆனா இந்த அறிக்கையை வந்து ரொம்ப நீங்க அது படிச்சு பார்த்தாலே தெரியும், ரொம்ப வந்து பவர்ஃபுல்லா ஹார்ஷா சொன்ன மாதிரிலாம் இருக்காது, சாஃப்டா சொன்ன மாதிரி தான் இருக்கு.
ம். ம்.
சோ இதை யாரும் நம்ப மாட்டாங்க எடப்பாடி பழனிசாமி அவர்களே அப்படின்றது தான் நிறைய பேருடைய வாதமும் இருக்கு.
ம்.
உண்மையிலே வந்து வக்பு வாரிய திருத்த மசோதா சட்டம் வந்துச்சுன்னா இஸ்லாமியர்களுக்கு பேர் ஆபத்து அப்படின்றதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை. இதை வரக்கூடாது உண்மையிலே அதிமுக நினைச்சதுன்னா, எடப்பாடி பழனிசாமி நினைச்சாருன்னா சிறுபான்மையினர் ஒன்று கூட்டி ஒரு மாபெரும் போராட்டத்தை மத்திய அரசை கண்டித்தும் பாஜக அரசை கண்டித்தும் ஒரு மாபெரும் போராட்டத்தை நீங்க அறிவிச்சு உண்மையிலேயே நீங்க எதிர்க்கிறீங்க அப்படின்றத வந்து வெட்ட வெளிச்சமா போட்டு காட்டுங்க அப்படின்றதுதான் எல்லாருடைய கேள்வியா இருக்கு.
கண்டிப்பா. அதாவது எடப்பாடி பழனிசாமி வந்து எந்த விஷயத்துக்கு குரல் கொடுப்பாரு, எந்த விஷயத்துக்கு குரல் கொடுக்க மாட்டாரு அப்படின்றத வந்து நம்ம எதிர்பார்க்கவே முடியாது, சொல்லவே முடியாது. அவருக்கு எது ஆதாயமோ அதுக்கு திடீர்னு வந்து நிப்பாரு, நான் இதை பேசுறேன் அப்படின்னு சொல்லி. இல்லைன்னா நானும் இருக்கேன் எதிர்கட்சி தலைவரா அப்படின்றத சொல்றதுக்காக வந்துட்டு அதுக்காக நிப்பாரு. ஸோ தொடர்ந்து பார்க்கலாம் அதிமுகவை அவர் எந்த அளவுக்கு கொண்டு போய் நிறுத்த போறாரு, ஒரு எதிர்கட்சி தலைவரா எவ்வளவு அளவுக்கு அவர் போராடுறாரு, ஒரு ஒரு விஷயத்துக்கும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் அவரோட போராட்டங்கள் எங்க போய் முடிய போகுதுன்றதையும் பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. நேத்து வந்து காந்தியோட நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. அதுக்கு வந்து பல்வேறு கட்சி தலைவர்களும் பல மாவட்டங்கள்ல பல மாநிலங்கள்ல எல்லாருமே வந்து அஞ்சலி செலுத்தியிருந்தாங்க. ஸோ நம்ம திரௌபதி முர்மு அவர்களும் சரி, மோடியும் சரி, இதுக்காக போயிட்டு நேற்று அஞ்சலி செலுத்தினாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து படிச்சிருந்தோம். ஸோ அதை தாண்டி இங்கே நம்ம தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா நம்ம ஸ்டாலின் வந்துட்டு அவர் வந்துட்டு ஒரு இடத்துல போயிட்டு மலர் வளையம் வச்சு அவர் வந்து அஞ்சலி செலுத்தியிருக்காரு. ஆளுநர் பாத்தீங்கன்னா அவர் கிண்டியில போயிட்டு அஞ்சலி செலுத்தியிருக்காரு. ஆனா இதுக்கு வந்து ஆளுநர் ஏதோ ஒரு கருத்து சொல்லியிருக்காராம். ஸோ அதுக்கு வந்து மு.பெ. சாமிநாதன் அவர்கள் வந்து ஒரு பதிலடி கொடுத்திருக்காராம். ஸோ இதுல என்ன ஒரு விஷயம் நடந்தது?
ஆமா, மீண்டும் வந்து வம்புக்கு இழுத்திருக்காரு ஆளுநர் RN Ravi அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா சென்னை வந்து தமிழ்நாடு வந்து ரொம்ப பாதுகாப்பான மாநிலம், பெண்களுக்கெல்லாம் பாதுகாப்பு மாநிலம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு.
ஆமா, சொன்னாரு. ம். சொன்னாரு. ம்.
அப்படியே கிரீடத்தெல்லாம் தூக்கி வச்சாரு.
ஆமா.
அதே கிரீடத்தை நேற்று தினத்துல வந்து என்ன பண்ணியிருக்காரு, இறக்கியிருக்காரு. ஏன்னா ஒரு பெண்கள் விழால வந்து போய் சென்னை வந்து அந்த அளவுக்கு பாதுகாப்பா இல்லப்பா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு.
ம். ம்.
நேற்று தினத்துல 78வது நினைவு நாள் காந்தியடிகளுக்கு. அப்போ வந்து நம்ம தமிழ்நாடு அரசு சார்பா வந்து எக்மோர் மியூசியம்ல வந்து அரசு மரியாதை செலுத்தியிருக்காங்க.
ஆமா. ம்.
இங்க வந்து நம்ம கிண்டி காந்தி மண்டபத்துல வந்து ஆளுநர் RN Ravi போயிட்டு மரியாதை செலுத்திருக்காரு.
ம்.
அப்ப சரி, மரியாதை செலுத்தினார்ல, இவர் கம்முன்னு வந்திருக்கணும்ல.
ம்.
அவ வந்து என்ன சொல்லி ஏதோ ஒண்ணு பேசணுமேன்றதுக்காக என்ன பண்ணிருக்காரு, அதுல ஒரு அரசியல் பேசியிருக்காரு.
அதுல ஒரு அரசியல்.
என்ன அப்படின்னா, நான் இங்க வந்து இங்கதான் வந்து என்ன பண்ணலாம், அரசு மரியாதை செலுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். ஆனா முதல்வர் வந்து என்ன பண்ணிட்டாரு, என் சொல்லுக்கு வந்து செவி கொடுக்கவே இல்லை. இன்னும் எதுக்கு நீங்க காந்தியடிகளை கொன்னுட்டே இருக்கீங்க, அவர் அசிங்கப்படுத்திட்டு இருக்கீங்க, உங்களுக்கு இதுதான் வேலையா அப்படின்ற மாதிரி என்ன பண்ணிருக்காரு, ஒரு கருத்து சொல்லியிருக்காரு.
ம்.
இதுக்கு வந்து கண்டனங்கள் வந்து நிறைய வலுக்க ஆரம்பிச்சது.
ம்.
குறிப்பா வந்து செல்வ பெருந்தகை என்ன சொல்லியிருக்காருன்னா, முதல்ல நீங்க வந்து காந்தியடிகளை கொன்னாங்கல்ல, அந்த கொன்ன நினைவுனாலேயே வந்து கொண்டாடி இருக்காங்க, ஸ்வீட் கொடுத்து கொண்டாடுனதுதான் RSS அமைப்பு.
ம். ம்.
சோ அந்த அமைப்பை நீங்க வந்து கண்டிச்சு பேசியிருக்கீங்களா?
ம். ம்.
வரலாறு தெரியாம பேசக்கூடாது. இது வரைக்கும் தமிழ்நாட்டுல எந்த அரசியல் கட்சியோ இல்ல எந்த ஒரு அமைப்புகளோ காந்தியடிகளை வந்து ஒரு அவமரியாதை செய்ததே இல்லை, மரியாதை தான் செய்திருக்காங்க. நீங்க வந்து இங்க அரசியல் பண்ணணும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஆளுநருக்கு என்ன மனநிலைமைனா, நான் சொல்றது மட்டும்தான் தமிழ்நாடு அரசு கேட்கணும் அப்படின்றது அவருடைய மனநோயாவே அவர் என்ன பண்ணிட்டாரு, ஆக்கிட்டாரு.
ம்.
ஆனா அப்படி இல்லை. ஆளுநருக்கு என்ன வேலை அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு அவர் நடக்கணும். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசுக்கு அவங்க சொல்றதை மட்டும்தான் கேட்கிற வேண்டிய வேலையை கண்டி அவர் சொல்ற வேலையை வந்து மாநில அரசு வந்து எடுபடாது அப்படின்ற மாதிரி அவரு சொல்லியிருந்தாரு.
ம். ஆமா.
மு.பெ. சுவாமிநாதன் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஐயா நீங்க வரலாறு தெரியாம பேசுறீங்க, உண்மையிலேயே உங்களுக்கு வந்து காந்தியடிகளார் மேல வந்து உண்மையிலேயே மரியாதை அக்கறை இருந்ததுன்னா போய் மோடியையும் அப்புறம் பாஜக அரசையும் அப்புறம் வந்து RSS அமைப்பை வந்து நீங்க கண்டிக்கணும்.
ம். அக்கறை. ம்.
அதெல்லாம் விட்டுட்டு எங்களுக்கு வந்து நீங்க சொல்லிட்டு இருக்காதீங்க காந்தியை வந்து நாங்க வந்து அவமரியாதை பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. என்னன்னா, நம்ம 2022 வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா பீச்ல, மெரினா பீச்ல பாத்தீங்கன்னா லைனா தலைவர் சிலை இருக்கும். அங்க வந்து காந்தியடிகள் சிலை இருந்தது.
ஆமா.
அங்கதான் வந்து நாங்க மரியாதை செலுத்திருந்தோம்.
ம்.
தியாகிகளுக்கு அங்கதான் நாங்க மரியாதை செலுத்துறோம்.
ம்.
2022க்கு அப்புறம் பாத்தீங்கன்னா மெட்ரோ ஒர்க் நடக்குன்றது அந்த அந்த மெரினா சாலையில.
ஆமா, ஆமா.
சோ அங்க இருக்கிற சிலைகள்ல ஒரு சில சிலைகளை எடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் இருந்தது.
அகற்றுனாங்க. ஆமா.
அப்படி எடுக்கும் போது தான் காந்தி சிலையை வந்து 2022ல மியூசியம்ல வந்து அரசு சார்பா வந்து என்ன பண்ணோம், அங்க வடிவமைச்சு அங்க இருந்து தான் 2022ல இருந்து தான் அங்கதான் அங்க அரசு மரியாதை செலுத்திருக்கோம் அப்படின்னு.
ம்.
ஏங்க 2023ல நீங்க அங்கதானே வந்து செலுத்துனீங்க, அப்புறம் எதுக்கு புதுசா வந்து இப்ப நீங்க எதுவுமே பேசுறீங்க, பிரிவினாத மாதிரி பேசுறீங்க?
ஆமா. ம்.
2023ல வந்து அங்க பண்ணீங்களா, அப்பயே நீங்க வந்து சொல்லியிருக்கலாமே, அதை விட்டுட்டு இப்ப எதுக்கு நீங்க பிரிவினாதம் பண்றீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. 2024ல நடந்த நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்துல மோடி அவர்கள் என்ன சொன்னாரு, காந்தி அப்படின்ற படம் வெளியே வந்த பிறகுதான் உலகத்துக்கே காந்தியை பத்தி தெரியும், அதுக்கு முன்னாடி காந்தியை பத்தி உலகத்துக்கு தெரியாது அப்படின்ற சொன்னாரு.
ஆமா. ம். ம்.
அப்ப நீங்க மோடியை கண்டிச்சீங்களா, எங்க போய் ஓடி ஒளிஞ்சு நின்னீங்க அப்படின்ற கேட்டிருந்தாரு.
ம்.
அதுவும் இல்லாம 2019ல உத்தரப்பிரதேசத்துல அலிகர்ல இந்து மகா சபை அந்த கூட்டரங்களை வந்து பூஜா சகுன் பாண்டே அவங்க வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, காந்தியோட உருவ பொம்மையை சுட்டு, அதாவது காந்தி இறந்த அந்த நாளிலே அவரோட உருவ பொம்மையை சுட்டு எரித்த அப்ப எரிச்சு அவங்க வந்து கொண்டாடுனாங்க.
ம். ம். ம்.
அப்ப நீங்க என்ன எங்க தட்டி கேட்டீங்க, என்ன பேசுனீங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப ஆக்ரோஷமா என்ன பண்ணியிருக்காரு, பேசியிருக்காரு.
ம். ஆமா.
அதுவும் இல்லாம ஏதோ ஒரு மூலையிலலாம் நாங்க வந்து என்ன பண்ணல, காந்தியடிகளாரை வச்சு நாங்க என்ன பண்ணல, மரியாதை செலுத்தல. அந்த எக்மோர் மியூசியம்ல என்ட்ரன்ஸ்லயே அவ்வளவு பெரிய சிலையில அங்கதான் வச்சு நாங்க பண்ணமே கண்டி அந்த வீடியோ கூட இருக்கு, நீங்க எடுத்து பாருங்க. ஏதோ மூலியில வச்சு செய்யறோம் அப்படின்ற மாதிரிலாம் நீங்க வந்து அவதூறு பரவாதீங்க.
ம். ம்.
இந்த நாளுல நீங்க மக்களுக்கு வந்து வேற்றுமையை பரப்பாதீங்க, ஒற்றுமையா இருக்க பாருங்க.
ஆமா.
உங்க வேலை என்னவோ அதை நீங்க செஞ்சுட்டு போங்கய்யா, நீங்க வந்து எங்களுக்கு பாடம் எடுக்க தேவையில்ல, எங்களுக்கு வந்து அரசியல் சொல்லி தர தேவையில்ல அப்படின்ற மாதிரி சரமாரியா கேள்வி கேட்டிருக்காரு அமைச்சர் மூப்பே சுவாமிநாதன். உண்மையிலேயே வந்து பாஜக வந்து இவர் வந்து நம்ம ஆளுநர் RN Ravi உச்சநீதிமன்றம் கண்டிச்சதுல இருந்து கொஞ்சம் சுமூகமா போற மாதிரி அவர் என்ன பண்ணாரு.
ம்.
ஆனாலும் பாஜகவுக்கு இது பொறுத்துக்க முடியாம கீ கொடுத்திருக்காங்க.
ம்.
அப்ப திருப்பவும் ஆடுறாரு, மீண்டுமா என்ன பண்ணிருக்காரு, தமிழ்நாடு அரசை வந்து வம்புக்கு இழுத்திருக்காரு. இது அவருக்கு நல்லது இல்லை, அவருடைய பதவிக்கு அழகு இல்லை அப்படின்ற மாதிரி தான் கண்டனங்களும் கோரிக்கைகளும் அவருக்கு வந்து எதிராக வந்து கிளம்பி இருக்கு.
கண்டிப்பா ஆளுநர் RN ரவியோட ஒவ்வொரு செயலும் சரி, ஒவ்வொரு பேச்சுமே சரி, எப்படி சொல்றது, வெற்று பேப்பர்ல வந்து எழுதுற மாதிரிதான் அவரோட ஒரு இது. ஸோ அந்த மாதிரி எல்லாமே பார்த்தீங்கன்னா மேலிடத்துல இருந்து வர ப்ரெஷர்ல அவர் இங்க வந்து பேசுறாரு, உளர்றாரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒரு மலர் வளையம் வைத்து ஒரு அஞ்சலி செலுத்தக்கூடிய ஒரு நாள் தான் அது. ஒரு காந்தியடிகளோட ஒரு நினைவு தினம். அதுலயும் வந்துட்டு ஒரு அரசியல் ஆதாயத்தை வந்து கொண்டு வந்து முன்னாடி நிறுத்தியிருக்காரு அப்படின்னா அது கண்டிப்பா வேற யாராலையும் முடியாது, ஆளுநரால மட்டும்தான் முடியும். ஸோ எந்த அளவுக்கு வந்து ஆளுநர் வந்து தமிழ்நாட்டை இன்னும் வஞ்சிக்க போறாரு மேலெடுத்து பேச்சை கேட்ட அப்படின்றதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். கூடிய சீக்கிரம் இது எல்லாத்துக்குமே வந்துட்டு ஒரு நல்ல முடிவு வரும் அப்படின்னு வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு அப்புறம் எல்லாரும் வந்து எங்க எப்படி இருக்க போறாங்க, என்ன பண்ண போறாங்க அப்படின்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ அரசியல் களத்துல நாளுக்கு நாள் பல நிகழ்வுகள், பல நடவடிக்கைகள் நடந்துகிட்டு தான் இருக்கு. ஸோ அதை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ இன்னைக்கு நம்ம அரசியல் நிகழ்வோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம்.
நாளைக்கு அரசியல நடக்கிற சுட சுட நிகழ்வு வந்து நம்ம அரசு நிகழ்ச்சியில் அலசி ஆராயும்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சியை பத்தின உங்களோட கருத்து என்னங்கிறது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.